இனி இந்த காசா என்றால் பாலஸ்தீனியர்களின் அல்ல, அதன் கட்டுப்பாடு எங்கள் கையில் உள்ளது. அதற்குள் நுழைய வேண்டும் என்றால் அது பாலஸ்தீனின் அல்லது காசாவின் அனுமதி அல்ல, எங்கள் அனுமதி பெற வேண்டும். காரணம், இது எங்களுடையது. துல்லியமாக பிடிபட்டு விட்டது. அதாவது துல்லியமாக இஸ்ரேல் செய்தி கொடுத்து விட்டது. அங்கு பாலஸ்தீனியர்களுக்கும் காசாவில் உள்ள ஹமாஸுக்கும் அருகில் உள்ள உதவியாளர்களுக்கும் அதற்குள் நுழைய கத்தார் நாட்டினர் இருந்தால், கத்தார் இங்கு தங்குவதற்காக கூடாரங்கள் அடித்து தயாராக பிலடெல்பியா எல்லையில் இருக்கிறார்கள். சுமார் ஆயிரத்தி ஐநூறு கூடாரங்களுடன் அதற்குள் நுழைக்கப்படவில்லை. இந்த முறையில் வந்தபோது ஒரு விஷயம் துல்லியமாக புரிந்து கொள்ளுங்கள். காசாவுக்குள் மற்றொரு மூன்றாம் தரப்பினர் நுழைய வேண்டும் என்றால் அவர்களை ஆதரிப்பவர்கள் அல்லது அவர்களின் ஆதரவாளர்கள், அவர்களுக்கு நிதி வழங்கி உதவுபவர்கள் இதற்குள் நுழைந்து உதவி பணியாளர்களாக இவர்களுக்கு பல தன்னார்வலர்களாக உதவி செய்பவர்களின் முழு விவரங்கள் இஸ்ரேலுக்கு தேவை. இல்லையென்றால் அவனை உள்ளே நுழைக்க மாட்டார்கள். அதாவது துல்லியமாக உலகத்திற்கும் பாலஸ்தீனியர்களுக்கும் அனைவருக்கும் சொல்லி முடித்து விட்டார்கள். அந்த ஒரு முடிவில காசா எங்களுடையது.